Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோபத்தில் வந்து பாக்கியம் வந்து அந்த பொண்ணு சூசைட் பண்ண போகிறாங்க. அங்கே போயிட்டு ரொம்பவே கோபமாக, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்திருந்தா இப்படி ஒரு வேலையை பண்ணியிருப்பியா? உன் குடும்பத்தில் இருக்கவங்கள தலை குனிய வச்சுட்டு இப்படி பண்ணணுமா சொல்லு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமாக கேட்குறாங்க. நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். பல முறை வந்து நிறைய பேர் வந்து நீ பண்ணுற லவ் பண்ணுற பையன் கெட்டவன், அவனை விட்டு விலகி போன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் எல்லாம் சொல்லியும் அவங்க பேச்செல்லாம் கேட்காம அவனை நம்பி வந்ததுக்கான தண்டனையை தான் நான் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதுக்கு நான் தான் என்னுடைய தப்பை வந்து எது பண்ணியும் சரி பண்ண முடியாது. என் குடும்பத்தை தலை குனிய வச்சுட்டேன். இனி என்னால் என்ன பண்ண முடியும்? அவ்வளோதான், என் வாழ்க்கை போயிடுச்சு. என் குடும்பத்தோட மான கௌரவத்தை எல்லாமே நான் வந்து குழி தோண்டி பொழைச்சிட்டேன். இதுக்கு மேலே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருமா, முதல்ல இப்படி பேசுறத நிறுத்து, என்ன பண்ண சொல்றீங்க, என்னால் எதுவும் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் கதறி அழுதுட்டு இருக்காங்க. உடனே நம்ம பாக்கியா போயிட்டு அந்த பொண்ணை வந்து சமாதானப்படுத்துறதுக்கான முயற்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.